ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. நம்ம இன்றைக்கி பைக் எடுத்துகிட்டு எங்கே இவ்வளோ வேகமாக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்து ஊரில் ஒரு கோயில் விசேஷம், அதை பார்க்க தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். என்னடா மாலைகளெல்லாம் பாரு போட்டுக்கிட்டு கோவில் வே கோயில் விசேஷத்துக்கு இவ்வளோ வேகமாக போகிறோன்னு பார்க்குறீங்களா? அது ஒன்றும் இல்லைங்க, நம்ம சொந்தக்காரங்க ஊர் தான், அதுக்கோசரம் தான். அதெல்லாம் இருக்கட்டும், எங்கடா டைம் ஸ்லாப்லாம் போட்டு இவ்வளோ வேகமாக போகிறோன்னு பார்க்குறீங்களா? நிகழ்ச்சி ஆரம்பிச்சிட்டாங்கங்க, அதனால தான் அவ்வளோ வேகமாக போணுச்சு. அந்த போலீஸ்காரருக்கு அவர் தான் பர்மிஷன் கொடுத்தாரா அந்த நிகழ்ச்சிக்கு, அதனால் அவருக்கு ஒரு மாலையை போட்டு ஏதோ கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கோசரம் பண்ணுறாங்க கமிட்டி சார்பாக. அவ்வளோதாங்க, அதெல்லாம் ஒன்றும் சொல்லிக்கிறவர்கள் இல்லை.
சும்மா சப்புன்னு போயிடுச்சு. காதல்னா என்ன? ஆ? காதல்னா என்ன? ஏதோ காஸ்ட்லி சரக்க கண்ணாடி டம்ளர்ல ஊத்தி குடிக்கிறது நினைச்சியா? இல்ல, மட்டமான சரக்கு இருந்தாலும் அத்த மனசார குடிக்கிறான்பா, அதாமா காதல். இப்ப கூட இந்த கோட்டர் பாட்டில சுத்திக்கிச்சுங்க நான் ஃபீல் பண்ணல, ஏன்னா என்னால திறக்க முடியாது. ஆனா தீஞ்சு போன சுண்டல் மாதிரி இருக்கிறான் பாரு அவன், அவன் பின்னாடி நீ சுத்திக்கிற பாரு, அத்த நினைச்சாலும் மனசுக்கு ஒரே ஃபீலிங்கா இருக்குது. இப்படிக்கு கவலையுடன் அடுத்த கோட்டை ஆர்டர் செய்யும் ஆறுமுகம்.
இன்னும் கொஞ்சம் ஊத்து, சுதி கொஞ்சம் ஏத்து, மூக்கு வழி வர நிறுத்து, எனக்கு ராகமெல்லாம் தண்ணி பட்ட பா.
இந்த பூலோகத்தை ஆண்டிடுவான்.
ஒத்திக்கிட்டு நடைய கட்டு,
ஒத்திக்கிட்டு நடைய கட்டு.
அவ்வளோதான் மக்களே, நம்ம வந்த வேலை முடிஞ்சிச்சு. சிறப்பாக வந்தாச்சு, சாமி கும்பிட்டாச்சு, நிகழ்ச்சியும் பார்த்தாச்சு. இதுக்கப்புறம் எங்கேயும் வேலை கிளம்ப வேண்டியதாக இருக்குது.
ஐயையோ ஆனந்தமே.
இதுக்கு என்ன குறைச்சல?
அதுதான்ப்பா கெத்தா அடிச்சிருக்காங்கன்னது. நம்ம ஊர்லலாம் நம்ம ஊர்லலாம் என்னைக்கு இந்த காலத்தில் ஃப்ளெக்ஸ் அடிக்கிறது, என்ன பண்ணுறது? நான் நாளைக்கு தான் முத முதல்ல பெரிய வீடியோவை போட போகிறேன். ஜி ஐஸ்கிரீம் வாங்கி கொடுங்களேன், ஐஸ்கிரீம் வாங்கி கொடுங்களேன்.
இது எவ்வளோ கோபால?
தரம் ராஜ் இருக்கிற ராஜ்.
நாற்பது ரூபா தான் இது.
அவ்வளோதான் ராஜ், பெட்ரோல் ஜாஸ்தி.
ஆனால் எம்மோ தெரியக்கூடாது.
எனக்கு ஒன்று.
பைக் திருட்டு போயிடுச்சு மக்களே.
வண்டி திருடு போனதால் போயிட்டே இல்லையா?
சாராயம் அடிக்கிறாங்க, காசு அடிக்கிறாங்க, சாராயம் குடிக்கிறாங்க.
ம்
எங்கே போகிறது?
நண்பர்களே, எனது பைக்கு திருடு போனதால் அண்ணா வண்டியில் போயிட்டுக்கிறேன்.
அண்ணன் வண்டியில் ஓசியில் வந்துட்டுருக்கேன்,
அது நடுவில் பெட்ரோல் தீர்ந்து போச்சுன்னா சப்ஸ்கிரைபர் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள்.
அதையும் தள்ள தான் போகிறோம்.
நன்றி மக்களே. வறுமை கோட்டுக்கு கீழ் நாங்கள் இருக்கிறோம். கொஞ்சம் பார்த்து சுதாரணமாக சப்போர்ட் பண்ணுங்கள்.
எல்லாரும் கூகுள்
ஒரு ஒரு
நான் வேணால் பார்கோடு வேணால் லாஸ்ட்டில் அட்டாச் பண்ணுறேன்.
ஆ பார்கோடை அட்டாச் பண்ணுறான்.
அதை ஸ்கேன் பண்ணிங்கனாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக என் அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்துடும்.
சப்போர்ட் பண்ணுங்க. என் தம்பிக்கு பீர் வாங்கி தரலன்னு ரொம்ப மன உளைச்சல் ஆகிட்டான். இன்றைக்கி நிகழ்ச்சி நடந்ததில் வந்து கொஞ்சம் சுமார் தானா. எங்கள் ஐயா சொல்லிட்டாரு, அமௌண்ட்டு கம்மியாக கொடுத்தாங்களாம், கொஞ்சம் சேர்த்தி கொடுத்தா இன்னும் கொஞ்சம் பீஸ் நல்லா இருக்கும். நாங்கள்
எவனோ நடு ரோட்டில் விட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறான் தம்பி பெப்பர்காரன்.
ஆ இங்கே பாருங்க, அங்கே நிகழ்ச்சி முடிஞ்சிச்சு, அடுத்த நிகழ்ச்சி இங்கே ஆரம்பம். இங்கே பாருங்க, மக்கள்லாம் கூட்டிகிட்டு இருக்கிறாங்க.